Hi viewers, இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு செய்தி குறிப்பு. என்ன செய்தி குறிப்பு அப்படின்னா, தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை பணி பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் பதவி மூலம் நியமனம் அப்படின்ற ஒரு தகவல். இப்போ வந்து இந்த லிஸ்ட்டு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தனி கவனம் வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ ரிலீஸ் பண்ணது அப்படின்னா 2/3/2024 இந்த மார்ச் மாதம் நேற்றைய தினம் வந்து இதுக்கான ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க பள்ளி கல்வித்துறை. ஸோ இது வந்து இந்த பதவி உயர்வு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சாதான் எங்கெங்கே வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆல்ரெடி நம்மளுக்கு வேக்கன்சி லிஸ்ட்டில் நிறைய எடுத்திருக்காங்க. ஆனால் பட் இந்த டைமில் வந்து அவங்க இதில் தனி கவனம் செலுத்த சொல்லியிருக்காங்க. 1/1/2024 நிலவரப்படி வந்து மாநில அளவில் தகுதி வாய்ந்த பட்டியல் பேன் லிஸ்ட் தயார் செய்தல், தகுதி வாய்ந்த தேர்வுகள் முழுமையாக தேர்ச்சி பெற்ற 31/12/2000, அதாவது போன வருஷம் முன்னர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பணியில் சேர்ந்து 31/12/2000க்குள் முழு தகுதி பெற்ற ஊராட்சி ஒன்றிய நகராட்சி மாநகராட்சி அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மாநில தகுதி வாய்ந்தோர் பட்டியல் 1/1/2000 நிலவரப்படி தயாரிக்கப்பட வேண்டியதுள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பட்டதாரி ஆசிரியர்களான ஆங்கிலம், கணிதம், அறிவியல் பதவி உயர்வு பெறுவதற்கு முழு தகுதி பெற்ற ஊராட்சி ஒன்றிய மாநகராட்சி பள்ளிகள் தொடக்கப்பள்ளி விவரங்களை தங்களது தொடக்கப்பள்ளி மாவட்ட அளவில் கடந்த ஆண்டுகளில் தயார் செய்யப்பட்டு தகுதி வாய்ந்த முன்னுரிமை பட்டியல் போலவே பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வுக்கு தேவையான அனைத்து தகுதிகளையும் பெற்றிருக்க தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள். ஓகேவா? இதில் வந்து கம்ப்ளீட்டாக அது மாறுதலுக்கு உட்பட்ட, ஓகேவா, பதவி உயர்வு மாறுதலுக்கு உட்பட்ட, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதவி உயர்வு மூலம் நியமனம். ஓகே, ஸோ இதில் வந்து மிக தகுதி வாய்ந்த பட்டியலை தயார் செய்ய சொல்லியிருக்காங்க. தனி கவனம் இதில் செலுத்துவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் வெளியிட்ட ஒரு முக்கியமான ஒரு செய்தி குறிப்பு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளுக்கு வேக்கண்ட்டு பற்றியும் வேக்கன்சி வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. பட் அதை விட நம்மளுக்கு அதிகமாக வரும் அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். இந்த வந்து பாருங்க, தனி கவனம் செலுத்தி இதுக்கு பதவியுயர்வு மூலம் யார் யார் போகிறாங்களோ அவங்கள அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்து மிக விரைவில் இதற்கான ஒரு தகவலை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்மளுக்கு இந்த UGTRB exam நடக்கும் தருவாயத்தில் இந்த ஒரு தகவலை வந்து நம்மளுக்கு பள்ளி கல்வித்துறை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு செய்தியை கொடுக்கணும் இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இது வந்து காலி இடங்களுக்கான ஒரு தகவல் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஓகேங்களா? இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களை ஷேர் பண்ணலாம். ஸோ இதை பற்றி வந்து நீங்கள் டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஜியோ வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரீட் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அதை பற்றின தகவல் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.